என் செல்ல குழந்தையே, வருகின்ற செவ்வாய்க்கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அந்த விஷயத்தை நானே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படியானால் நடக்கப் போகின்ற விஷயத்திற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை இந்த வராகியானவள் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை நான் மறைக்க விரும்பவில்லை. நடக்கப் போவதை என்னவென்று உன்னிடத்தில் உண்மையாக நான் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நான் உன் முன்னால் தெளிவுபடுத்த இப்பொழுது எண்ணிவிட்டேன். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தையும் ஓர் நல்ல விஷயத்தையும் எடுத்துச் சொல்வது எனக்கு வழக்கமல்லவா? அதுபோலத்தான் இன்று இந்த இரவில் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற இந்த செய்தியினால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கத்தான் போகின்றது. இதனை என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னை நீ உஷாராக வைத்திருப்பாயல்லவா? நம் தாயானவள் நமக்கு சொல்லிவிட்டால் அதனால் இந்த காரியம் நமக்கு நடக்கப் போகிறது, நாம் அதனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கலாம் என்று நீ நினைப்பாயல்லவா? உன்னுடைய இந்த சிந்தனைக்காகத்தான் இப்பொழுது நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன்னுடைய இந்த யோசனைக்காகத்தான் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனையும் உன்னை சரியான பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சொல்வது எந்த விஷயமாக இருந்தாலும் அது உனக்கு நேர்மறையானதா எதிர்மறையானதா என்பதனை எல்லாம் எண்ணி நீ ஒருபொழுதும் கவலைப்படாதே. என் குழந்தையே, சொல்வது நம் தாயானவள் அல்லவா? எதுவாக இருந்தாலும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செய்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களையும் உனக்கு எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னோடு உனக்காக நான் உன்னை சுற்றி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்துவதில்லை என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் உன்னை தொடர்ந்து நடத்துவதை உன்னால் உணர முடியும். உனக்கான வெற்றியை உன்னால் நிச்சயமாக மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள முடியும்.
நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கான அதிசயங்களை நடத்துவதற்காகத்தான் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொடுத்து விடுவேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கே என்னவென்று புரிந்துவிடும். நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் அப்படி ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதை நடந்த பிறகு நம்மால் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? எப்படி இருந்தாலும் அதனை நாம் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். அதனால் இந்த விஷயத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதாக அதனை மாற்றிவிட நீ முயற்சி செய்ய வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியல், அதாவது செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் எப்பொழுதுமே எதிர்மறையாகத்தான் யோசிக்க வேண்டுமா என்ன? நேர்மறையாக யோசிக்கலாமே. ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்று, ஒரு நல்ல விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்காக நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை ஒரு சேர கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன வே எது வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவான ஒரு புரிதலோடு தானே இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் சென்று விடுமா? இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒவ்வொரு உதவிகளையும் இந்த தாயானவள் உன் கண் முன்னால் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எந்த நொடியிலும் உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களை விட்டுவிட்டது கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னவென்றுதான் நான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய சம்பவமானது செவ்வாய்க்கிழமை நாளில் யாரால் நடத்தப்பட போகிறது என்பதனையும் உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். எல்லாவற்றிற்கும் முன்பாக என் குழந்தை, நீ ஒரு விஷயத்தை முதலில் தெளிவாக புரிந்து கொள். எந்த சம்பவம் உன் வாழ்க்கையில் நடப்பதாக இருந்தாலும் அதிலும் குறிப்பாக நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். இந்த இரவை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கே உன்னை அறியாத பல உண்மைகள் உன் முன்னால் நிச்சயமாக தெரிய வந்துவிடும். நான் இருந்து கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களும் உனக்கு நடந்ததில்லை அல்லவா? அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னை சிறு பிள்ளை போலத்தான் ஒவ்வொரு அறிவுரைகளையும் சொல்லி உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். அறிவுரைகளை மட்டும்தானே தாயே வழங்குகிறாய், எனக்கு எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அம்மா ஒரு விஷயத்தை உறுதியாகச் சொல்கின்றேன். என் குழந்தையே, எல்லாமும் நடக்கும் பொழுது இது எதனால் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அந்த நேரம் இந்த வாழ்க்கையை தெய்வம் நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் பொழுது உன் பொறுமையை இழக்காமல் நீ இருந்து விட்டால் போதும், நிச்சயமாக உனக்கு வெற்றி எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது செவ்வாய்க்கிழமையின் விடியல். சர்வ நிச்சயமாக அத்தனை தெய்வங்களினுடைய வருகையும் உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய விடியல். குறிப்பாக கந்த பெருமானினுடைய வருகை உன் இல்லத்தில் இருக்க வேண்டும். நிச்சயமாக அது மட்டும் உனக்கு நாளைய விடியலில் நடக்கும் என்றால் அவர் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பதாக உறுதி வாக்கு கொடுத்திருக்கின்றார். நீ வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அதனை நடத்தி கொடுக்க இவர் வருகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் அவரை நீ விட்டுவிடக்கூடாது. ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை நீ நாளைய தினம் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக முருகன் உன்னை தேடி வருகின்றாரோ இல்லையோ, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் உனக்கு முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய எண்ணங்கள் இறை பக்தியை நாடி செல்லும் பொழுது உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும். தெய்வங்களின் நாமங்களை சொல்லச் சொல்வதற்கு என்ன காரணம்? உன்னை சுற்றியோ அல்லது உனக்கு அருகிலேயோ தீய விஷயங்கள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் தெய்வ நாமத்தை நீ உச்சரிக்கும் பொழுது அதனை கேட்டு இந்த தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து ஓட்டம் எடுத்துவிடும் என்பதற்காகத்தான், அங்கிருந்து அவையெல்லாம் சென்றுவிடும் என்பதற்காகத்தான். இனி எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். எதுவென்றாலும் இனி உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நமக்காக எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உறுதியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது அம்மா சொல்வது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவுமே அவசரத்தில் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் அது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அமையும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நல்ல மாற்றங்களை உணர்ந்து நல்ல திருப்பங்களை புரிந்து நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை ஒருவருக்கு உணர்த்துகின்ற தருணம் இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நிச்சயமாக அவர்கள் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய தினம் உன் வாழ்க்கையில் தெய்வங்களின் அருளால் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதனால் இறை பக்தியின் மீது நாளை உன்னுடைய கவனத்தை செலுத்து. தேவையில்லாத விஷயங்களின் மீதும் தேவையில்லாத எண்ணங்களின் மீதும் உன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னை தேடி வந்து தருவதை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் உனக்கான நம்பிக்கைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. செவ்வாய் கிழமையின் விடியலை எதிர்நோக்குகின்ற என் குழந்தை இந்த திங்கள் கிழமையின் இரவை மன மகிழ்ச்சியோடு கடந்து வர வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கும் தேவையற்ற சிந்தனைகளுக்கும் இத்தோடு முற்றுப்புள்ளி வைத்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். வேறு எந்த விஷயங்களும் என் பிள்ளையின் மனதை துன்பப்படுத்தாதபடிக்கு அத்தனை வெற்றியும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, என்றோ உன்னை பார்த்து வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் இங்கு முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய செயல்கள் இன்னொருவருக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. அப்படியானால் இதைவிட நல்ல செயல்களை உன்னால் செய்ய முடியும். அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை பல நல்ல மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் இனி எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சந்தோஷமாக அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உனக்கு நான் அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கொடுப்பேன். அத்தனை மாற்றங்களையும் உன் வசமாக்கி தருவேன். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் பெரு வெற்றியை நீ பெறும் பொழுது அதை கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். எத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் பொழுதும் நீ எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் விட்டு விடாமல் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பது அத்தனையும் இனி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி நல்வழிக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கடந்து வந்த விஷயங்களும் நீ விட்டுவிட்ட விஷயங்களும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாம் உன் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது உன்னை இதைவிட சந்தோஷமான ஒரு நிலைக்கு அழைத்துச் சென்று விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை பெருமையான விஷயங்களும் உன் கைகளுக்குள் வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் நீ இன்று பெற நினைக்கின்ற விஷயங்கள் நாளை உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அம்மாவினுடைய அன்பினால் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதையும் கடந்து நீ ஒப்பற்ற மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் என்ன நினைத்தேனோ, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனோ அதுவெல்லாம் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நம்பி இந்த இரவை கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.